இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம ஆட்டுக்குட்டிகளோட எடை வந்து நாலு மாதம் கிட்டத்தட்ட நெருங்க போது எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய பெரிய தங்கம் கிருத்திக் சூர்யா அவருக்கு வந்து பதிமூணாவது பிறந்த நாள் இன்றைக்கி. அவனுக்கு வந்து உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக தேவை. அவனை எல்லாருமே விஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டுக்குட்டி வீடியோ போன வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் நம்ம எவ்வளோ வெயிட் ஏறி இருக்குது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு மூணு பேர் மட்டும்தான் கிட்டத்தட்ட சொல்லியிருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒன்று ஹையஸ்ட்டாக இருந்துச்சு, இல்லைன்னா ரொம்ப லோவாக இருந்துச்சு. அதில் ஓரளவுக்கு சரியாக சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் குமார் கிரிஷ் அப்படிங்கிற சகோதரர், அதுக்கப்புறம் முகமது இஸ்மாயில் அப்படிங்கிற சகோதரர், அப்புறம் ஒரு அக்கா, அவங்க வந்து அமுதா சங்கரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே ஓரளவுக்கு நியர்பையாக இருந்துச்சு. சரி போதும் போதும் ஆற்றுன வரைக்கும் போதுமா, விஷயத்துக்கு வா அப்படின்னு சொன்னீங்கன்னா, எடை ஏறி இருக்கா அப்படின்னா நீங்கள் எல்லோரும் நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவில் ஏறவும் இல்லை. எனக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் எடை போட்டு பார்த்தப்போ ஒரு அரை கிலோ ஒரு கிலோ ஏறினதுக்கும் ரெண்டு மூணு கிலோ நாலஞ்சு கிலோ ஏறுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா குட்டியுமே பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோக்கு பக்கமாக ஊறிருந்துச்சு. இந்த முறை பார்த்திங்கன்னா அந்த மூணு குட்டியும் மட்டும் இல்லாமல் சும்மா ரேண்டமாக ஒரு நாலஞ்சு குட்டி கூட எடை போட்டு பார்த்தோம். அதுவுமே ஓரளவுக்கு இருந்துச்சு, ரீசனபிளாக தான் இருந்துச்சு வெயிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு எடை ஏறினது ஓகே தான் அப்படின்னு நினைக்கிறேன். கம்மி தான் கம்பேர்ட் டு மற்ற எல்லாத்தோடையும். நான் வந்து விற்கும்போது ஓரளவுக்கு ரீசனபிளாக லாபகரமாக கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். சரி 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 சரி. ஏய் தம்பி, பன்னெண்டு கிலோ வந்துட்டடா, சூப்பர்
இப்போ நான் வைக்கிற தீனுக்கே வீட்டு ஏறிடுவேடா.
சார். பன்னெண்டு கிலோ ஏறிட்டார். இவர் வந்து கொம்பு குட்டி இருபத்தி ரெண்டரை கிலோ இருக்கிறாரு காலையில். இவன் தான் வந்து இப்போ போட்டது ஹையஸ்ட்டாகவே இருக்கிறாரு. ம் சரி ஓகே. இவன் தான் இந்த குட்டி. இல்லை இல்லை நான் வந்து இதோ இவன் ரெண்டாவதாக இருக்கிறான். இந்த ஒரு இழைச்சி போயிட்டான்னு இருக்குது ரொம்ப. சரி சரி சரி.
ஒன்றரை கிலோ காமிச்சிருக்கு.
இவன் தான் வந்து இப்போ பதினாறு கிலோ இருந்தது. என்ன பத்தொம்போது ஐநூறு. இந்த சின்ன குட்டி மட்டும் போடுங்களேன். இந்த
செவலக்குட்டி வா.
சின்னதாக இருக்குது பாருங்க அந்த ரெண்டு. இவன் சரியான சேட்டைக்காரன், அவனை போடவே முடியல.
பதினாறு இருந்துச்சா?
பதினாறு.
எடை வந்து எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய சைஸான குட்டி பார்த்திங்கன்னா நாலரை கிலோ பக்கமாக ஏறி இருக்கான். இன்னொருத்தருக்கு பார்த்திங்கன்னா அது உடம்பு சரியில்லை ஒரு வாரமாக, அதனால கொஞ்சம் கம்மி, மூணு கிலோக்கு பக்கமாக ஏறி இருக்குது. அப்புறம் அந்த கடைக்குட்டி பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ ஏறி இருக்காரு. மற்றபடிக்கு எல்லா குட்டியுமே வந்து ரேண்டமாக தான் போட்டிருக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு முப்பதுலேருந்து முப்பத் முப்பது கிலோ வரைக்கும் ஆவரேஜாக எல்லா குட்டியும் சேர்ந்தா ஒரு முப்பது கிலோ வரைக்கும் கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து குட்டி செலக்ட் பண்ணுறதுலையே கொஞ்சம் ஏமாந்துட்டோம். ஏமாந்துட்டேன்னு சொல்ல முடியாது, அவங்க கண்டிப்பாக நம்மளை ஏமாற்றலை, நம்மளாக தான் நம்மளுக்கு சூஸ் பண்ண தெரியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே ஒரு அனுபவமாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாமே மொத்தமாக நாற்பது குட்டி ஐம்பது குட்டி வாங்குறது அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியாலஜி இருக்குது. இதுக்கு அடுத்தது வாங்கும்போது பார்த்திங்கன்னா காலம் காலமாக பண்ணிகிட்ருக்காங்க. தெரிஞ்ச நண்பர் ஒருத்தவங்க அவருக்கு, அவங்க பார்த்திங்கன்னா இப்போவே இந்த பேட்ச் போன பேட்சில் ஒரு அஞ்சாறு குட்டி உடம்பு சரியில்லாமல் இறந்துருச்சு, ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக நஷ்டம் விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு லாபகரமாக எடுத்துருவேன் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பேட்ச்சு. அடுத்தது நம்ம கோழிங்களெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய பிரதர் பார்த்திங்கன்னா தம்பி தம்பியா அண்ணனா அப்படின்னு எனக்கு தெரியாது, ரெண்டு மாதத்துக்கு மட்டும்தான் நான் மூத்தவ. அப்புறம் இது எதுக்கு எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து இயற்கை முறையில் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் மண்ணு கட்டுன துவரம்பருப்பு, நாட்டு சக்கரை, மஞ்சள் தூள் இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இவ்வளோ நாள் பக்கத்தில் பண்ணிகிட்ருந்தாங்க, இப்போ வந்து ஆன்லைன்லேயும் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கடலெண்ணெய் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு, கடலைப்பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. மற்ற குவாலிட்டி பருப்புகள்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதில்ல. நல்லெண்ணெய் வந்து பனங்கருப்பட்டியை மட்டும்தான் யூஸ் பண்ணி நல்லெண்ணெய் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து சல்ஃபர் யூஸ் பண்ணாத அவங்களோட தோட்டத்து தேங்காய் பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணி எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வாங்கி பாருங்கள். நானும் கடந்த நாலஞ்சு வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்க. இது கண்டிப்பாக அந்த ப்ரமோஷன், பெய்டு ப்ரொமோஷன் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க ஆன்லைனில் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நானும் சரி ஏதாவது பண்ணலாமே அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறேன், அவ்வளோதான். இப்போது நம்மளோட கோழி பண்ணையோட பிரச்சனைக்கு வரலாம். ஃபஸ்ட்டு கோழி வந்து அட்டாரியில் படுத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த துணியில் தான், இந்த அட்டாரி மேலே துணி மேலே வச்சு பதினோரு முட்டை வச்சு அழகாக அடைப்படுத்திருந்துச்சு. பரவாயில்ல, நல்ல கோழி, நல்ல டைப்பு அப்படின்னு நினச்சோம். ஒரு காக்கா வந்து அஞ்சு முட்டையை தூக்கிட்டு போயிடுச்சு, ஆறு முட்டையோடு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எங்கேருந்து எங்கே முட்டையை நகர்த்திட்டு போயிருக்குதுன்னு.
இப்போ மேடம் அங்கே படுத்துருக்காங்க. முட்டையை தூக்கி விட்டுக்கிட்டே இருக்குது.
அந்த காரச்சட்டிக்குள்ளே மணல் வச்சு வச்சும் அந்த மணல் மேலேருந்து தூக்கி கீழே வச்சிருது.
இந்த மாதிரி எந்த எந்த
கீழே வச்சதும் ஒரு இடத்துல படுக்கிறதில்ல, டெய்லி இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் அந்த பக்கம் கொஞ்சம் நேரம்னு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்குது. அடுத்தது இந்த மேடம், இவங்க எப்போவுமே நல்லா அடைப்படுத்து நல்லா முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கிறவ இந்த தடவைன்னு பார்த்து முட்டையை எவ்வளோ சேதம் பண்ணிட்டா, குஞ்சுக்கு நிறைய இறந்துருச்சு. இப்போ மூணே மூணு பேர் தான் பொரிச்சிருக்கிறாங்க. மூணு நாள் ஆயிடுச்சு. சரி மறுபடியும் வேறு முட்டை மாற்றி மாற்றி வச்சதில் பொரிக்குமோ அப்படின்னு நினச்சேன். மூணு முட்டை தான் பொரிச்சிருந்துச்சு. நீங்கள் அந்த முட்டை வச்சுருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோழி எவ்வளோ அழகாக முட்டையை நகர்த்தி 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 இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் அந்த பக்கம் கொஞ்சம் நேரம் நகர்த்திட்டு போயிடுது. இந்த மாதிரி நான் வந்து அடைப்படுத்த கோழி ஒரு கோழி கூட நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு யாராவதுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் இவ பார்த்தீங்கன்னா பேசாமல் அமைதியாக குஞ்சுகளோடு இருந்தவ பக்கத்தில் ஒரு கோழியை எடுத்து அடை வச்சோடனையும் அந்த அடைக்கோழி கூட போய் சண்டை போடுறது இதே வேலையாக இருக்கிறா. இதனாலேயே கோழிங்களெல்லாம் சுத்தமாக வெறுத்துட்டேன் நாங்கள். ஒரு குஞ்சு கோழி மட்டும் மூணு இருக்குது, அதை மூணையும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. இப்போ இந்த கன்றுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஊரல் வந்து ஊசி போட்டாச்சு. ஊசி போட்டதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இவளுக்கு பரவுறது இல்லாமல் இன்னொரு கன்றுக்குட்டி இருக்கு இல்லைங்களா, அவளுக்கும் பரவுற மாதிரி லைட்டாக இன்றைக்கி தான் சிம்டம்ஸ் இருந்துச்சு. அப்புறம் வரிக்கு முட்டாங்காயோட அந்த வேர் கொடுத்தா சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் ட்ரை பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது ரெமெடி இருந்தால் சொல்லுங்கள். ஒரு சகோதரர் வந்து வேப்பெண்ணெய் மஞ்சத்தூள் வந்து கலக்கி வைக்க சொன்னாங்க. அதையும் முயற்சி பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன ரெமெடி பண்ணுறதுன்னு எங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஊசியும் போட்டாச்சு. ஊசி போட்டதுக்கப்புறம் திருப்பி எச்சாயிட்டே இருக்குது. ஒரு இடத்துலையோட இன்னொரு இடத்துல பரவிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த இந்த கன்றுக்குட்டிக்குமே பார்த்தீங்கன்னா காலில் லைட்டாக வரக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் யாருக்காவது இதில் அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள், என்ன ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.